என்னன்னு தட்டி கேட்கணும். ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனாலும் சரி, ஒரு எந்த பிரச்சனையா இருந்தாலும். 26 படம் ரிலீஸ், எல்லாரும் அவசியம் பாருங்க. யோகி பாபு பாத்தீங்களா, எவ்வளவு கோபம் வந்து மிதிச்சாரு பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து யோகி பாபு வந்து ஒரு முரடனான கேரக்டர் பண்ணிருக்காரு. அது கையில கத்தி எடுத்துட்டு சொல்றது, யாரா இருந்தாலும் எதிர்த்து அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிருக்காரு. அப்ப யோகி பாபு எவ்வளவு அடிச்சாருன்னா அப்ப விஷால் எவ்வளவு அடிப்பாரு பாருங்க. ரோட்ல ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா என்ன பண்ணும்?
இறங்கி அடிக்கணும்,
விடக்கூடாது. ஏன்னா இந்த காலத்துல எல்லாம் நம்ம எல்லாம் போலீஸுக்கு பயந்துட்டு எதுவுமே பண்றது இல்ல. ஆனா என்னன்னு தட்டி கேட்கணும். ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனாலும் சரி, ஒரு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த மாதிரி தட்டி கேட்கிற வேலையை தான் நம்ம ஹீரோ விஷால் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஒரு எமோஷனலான கதை இருக்கு. இவ்வளவு ஆக்ஷன் இருந்தாலும் பயந்துடாதீங்க, ஒரு ஃபீலிங்கான கதை இருக்கு இந்த படத்துல. இந்த கதையை வந்து நீங்க வந்து தியேட்டர்ல வந்து இதே மாதிரி எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, நீங்க கண்டிப்பா தியேட்டருக்கு எல்லாரும் வருவீங்க நம்பிக்கை இருக்கு. இப்பவே சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி, thank you. நமக்கு பாண்டிச்சேரியே ரொம்ப பிடிக்கும், பாண்டி ரவி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால என் படத்துல மேக்சிமம் படத்துல அவர் இருப்பாரு. சோ இப்போ அவர் ரெண்டு வார்த்தை பேசுவார். பேசுவார் பேசுவார் பேசுவார்.
இல்லையா? என்ன தெரியல உங்களுக்கு? கில்லியில பாத்தீங்களா?